அவர் என்ன சொல்றாரு? நான் என்ன நீ பார்க்க முடியாது, இருந்து நம்புனார். யோவான் ஸ்நானகன்ல யோவானை கொண்டு போய் எண்ணெய் கொப்பரையில் போட்டுறாங்க. முழுக்க முழுவடிச்சு அவனை சாவடிச்சிட்டான்னு நினச்சிட்டு எடுத்து பார்த்தா அவன் சாவலை. அவன் ஒரு உயிரோட தான் இருந்தான். அவனுக்கு கடைசியில் பனிஷ்மெண்ட் கொடுத்து பாட்மோஸில் கொண்டு போய் விட்டாங்க. பாட்மோஸில் விட்ட பிறகு அவனுக்கு நல்ல கண் தெரியுது. கண்ணு மூடி இருந்த கண்ணு மூடின மாதிரி தெரியுது. அப்ப பரலோகத்தின் தரிசனத்தை தான் பார்க்கறான். அது எப்படி? இது வரைக்கும் அவன் கண்ணை திறந்துட்டு பார்க்க முடியாததை கண்ணை மூடிட்டு பார்க்கறான். ஒரே சீசன் சாகாம உயிரோடு இருந்தான். Only disciple who was not killed, martyred, was John. கடைசி வரைக்கும் மக்களை நடத்திக்கிட்டு தான் இருந்தான். அவனுக்கு நிறைய சீஷர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, மழை வந்துச்சு அதனாலே எனக்கு வர முடியல. ஐயோ, மழையை நிறுத்திட்டு போங்க, உனக்கு தான் அதிகாரம் கொடுத்துருக்காருல, எல்லாம் கேட்கும்னு சொல்லிட்டு. இப்போ மழை நிறுத்துறதும் நிறுத்தாததும் யார் கையில் இருக்குது? ஆண்டவர்கிட்ட இருக்கு, உன் கையிலையும் இருக்குது. ஏனென்றால் உன்னோட விசுவாசத்தின் மூலம் நீ நிறுத்தலாம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கலாம். வேதவசனம் சொல்லுது. Now let us turn our Bibles to Genesis, ஆதியாகமம். நேற்று இதை படித்தேன், நேற்று சொல்லி கொடுத்தேன். I don't know how far they accept. நம்ம பாஸ்டங்களுக்கு சொல்லி கொடுத்தேன், எவ்வளோ புரிஞ்சிச்சுன்னு தெரில. 8ஆம் அதிகாரம் 22வது வசனம்.
சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை.
இல்லை, அந்த காலத்தில் என்ன பண்ணாரு? அடித்த போது மொத்தமாக அடிச்சிட்டாரு, பூமியவே காலி பண்ணாரு. இப்போ அது மாதிரி செய்ய போறதில்லை அப்படின்றாரு.
மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாததாய் இருக்கிறது.
பத்தியா, சின்ன பிள்ளையிலே கெட்டு போச்சு. சின்ன பிள்ளையிலே ட்ரிக்ஸ் விடுது இல்லை, சின்ன பிறந்த பிள்ளைங்களே ட்ரிக்ஸ் விடுங்க.
நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை.
மனுஷனோடு சேர்ந்து மிருகத்தையும் அனுப்பி அழிக்க போறதில்லை சொல்றாரு.
பூமியுள்ள நாளளவும்
இதுதான் main. This is the formula.
உங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்கும் உள்ள ஃபார்முலா இதுதான். பூமி உள்ள நாளளவும், அதாவது திருப்பியும் அவர் வந்து திருப்பியும் அவருடைய இரண்டாவது வருகை முடிச்ச பிறகு அவர் நியாயத்தீர்த்து புதிய வானமும் புதிய பூமியும் உண்டாகிற வரைக்கும் இதுதான் செல்லுபடியும். ரெண்டாவது புதிய வானம் புதிய பூமி வந்த பிறகு அது வேற வேற ரூல்ஸ். ஓகே, இப்போ நான் முந்தைய உங்களுக்கு சொன்னேன், there are three kinds of laws: physical law, spiritual law, material law. இதுக்குள்ள நம்ம கரெக்டாக இருந்தோம்னா நம்மளுக்கு ஒன்றும் வராது. இப்ப பூமி உள்ள நாளளவும்
விதைப்பும் அறுப்பும்.
போதும், விதைப்பும் அறுப்பும், சோயிங் அண்ட் ரீப்பிங். ஒரு மனுஷன் விதைக்கிறான், அறுக்கிறான் இப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன வருது சொல்லுங்க? என்ன வருது ஞாபகம் வருது? நெல். பார்த்தீங்களா? எல்லாருக்கும் அந்த நெல்லு தான். நீங்க டெய்லி விதைக்கிறீங்க தெரியுமா? அணைச்சிருங்க அதை. கரெக்டாக அவங்க கூப்பிட்ற நேரத்தில் தான் நான் அவங்க வர நேரம் தான் நானும் பிடிச்சிட்டு இருக்கிறேன் அவங்கள. இந்த ப்ராப்ளம் is நம்ம டெய்லி விதைக்கிறோன்றது தெரியல. நீங்க விதைக்கிறீங்களா? விதைக்கிறீங்களா? தெரியாது. நீங்க விதைக்கிறீங்களா? என்ன விதைக்கிறீங்க? பருத்தியா? பார்த்தீங்களா? அவங்களும் அங்கே பருத்தி விதைக்கிறேன் போயிட்டாங்க. நீ விதைக்கிறியா? பத்தியா? இல்லை. ஆனால் விதைக்கிறான், அதான் அவனுக்கு தெரியல. நீங்கள் விதைக்கிறீங்களா? இல்லை. எல்லாரும் விதைக்கிறோம். நீங்கள் see, this is what the knowledge we have to get today. எல்லாரும் என்ன சொல்லுவோம், ஒரு வயலை இமேஜின் பண்ணுவோம், அதில் கொண்டு போய் விதைக்கிறத வயலை இமேஜின் பண்ணுங்க. ஓகே, அது இமேஜின் பண்ணி அதை எப்படி நம்ம நடத்துறார் கர்த்தர்ன்றதை பார்க்கணும். இப்ப விதைப்பும் அறுப்பும், அதாவது God runs in the formula of, நம்மளுக்கு கொடுத்த ஃபார்முலா என்னது? Sowing and reaping. நீ விதை அப்படின்னா என்ன அர்த்தம்? விதைனா இப்போ ஒரு உதாரணத்தை சொல்றேன்.
இது சொல்றதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும், ஆனால் வந்து நீங்கள்லாம் பெரியவங்களா இருக்கீங்க, புரிஞ்சுக்குவீங்க. இந்த காலத்தில் சின்ன வயசு பிள்ளைங்களுக்கே புரியும் இதெல்லாம். ஒரு மனுஷன் கல்யாணம் பண்ணிக்கிறான் இல்லை, கல்யாணம் பண்ணிட்டு அவன் தான் பொண்டாட்டிக்கிட்ட போய் விதைக்கிறான். அவ அதை 10 மாதம் சுமக்கிறான் அந்த விதைய. 9 மாதம் ப்ரிசைஸ் டு பி ப்ரிசைஸ், 9 ப்ளஸ் மாதம். 9வது மாதத்துக்கு அப்புறம் இவனை மாதிரியே ஒன்று ப்ராடக்ட் ஒன்று வெளியே வந்துடுது. இப்போ மனுஷன் விதைச்சானா? இப்போ நான் விதைக்கிறதே இல்லைன்னு சொல்கிறீங்க. நிறைய சொல்லி கொடுக்குறாங்க, நீங்கள் எப்படி எப்படி விதைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ 2 பேருக்கும் பையன் மேலே பாசம். என்ன பாசம்? இவருக்கு தன்னை மாதிரியே இருக்கிறான்ற பாசம். ஆனா அந்த அம்மாவுக்கு தான் 10 மாசம் பிறத்தேனே அப்படின்னு சொல்லி சுமந்தேனே அப்படின்னு சொல்லி பாசம். ரெண்டு பேரும் பாசம் போட்டு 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 பையனை கெடுத்துருவாங்க. சரி, இவனை சொல்லல, ஜென்ரலாக சொல்றேன். பிள்ளைங்களை கெடுத்துருவாங்க இல்லை. அது பஞ்சு மிட்டாய் என்னன்னா பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுப்பாங்க. அது சின்ன வயசுலேயே சொல்லி கொடுக்குற மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. அடுத்த விதைப்பு எங்க தெரியுமா இருக்குது? உங்க வாயில இருக்குது.
Greatest sowing. That is the greatest sowing.
ஆமா, அந்த விதையை எடுத்து கொண்டு போய் என்ன பண்ணுவீங்க? சும்மா இருக்க மாட்டீங்க, டெய்லி விதைப்பீங்க. டெய்லி என்ன விதைப்பீங்க? நாசமா போச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவீங்க. கரெக்டா? அந்த நாசமா போச்சு தான் அது விதைய விழுந்துருச்சு. அது ஒரு விதை. அந்த விதையை கொண்டு போய் எங்க விதைக்கிறீங்க? உங்க வாழ்வு என்னும் வாழ்க்கை என்னும் வயலிலே விதைக்கிறீங்க. வாழ்க்கை என்னும் வயலில விதைக்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அது உள்ள போயிடுது. இதுல என்ன பண்ணுது கர்த்தர்? நீ எதுவும் பேசாம கம்மன் இருன்றாரு. இதுல ஒரு இது இருக்குது, பெண்களுக்கு ஒரு நாளைக்கு 1,00,000 வார்த்தை பேசுவாங்க. அவங்களால பேசாம இருக்க முடியாது.
அவங்க மேனுஃபேக்சரிங் அப்படி. ஒரு பெண்ணா பிறந்துட்டா 1,00,000 வார்த்தை பேசி ஆகணும், அப்பதான் திருப்தி ஆவான். அன்னைக்கு டயர்டெல்லாம் ஆகி தூங்கிடுவான். ஆம்பளைங்களுக்கு இல்லை, ஆம்பளைங்களுக்கு 50,000 வார்த்தை தான். அது கூட எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 50,000 வார்த்தை புருஷன்கிட்ட பேசிடுவான், இன்னும் 50,000 வார்த்தை பிள்ளைங்க கிட்ட பேசிடுவான். She's full, she's tired. Eden தோட்டத்தில் நடந்த தவறு என்னன்னா, இவர் வந்து பேசல, இவர் லோன்லி மேன், படைக்கப்பட்டவன், உருவாக்கப்பட்டவன். அவனுக்கு தந்தை யாரு? ஆண்டவர் தான். இவன் என்ன பண்றது, இப்படி பார்த்துக்கிட்டே உட்காந்து காக்கா பார்க்கறது, இது பார்க்கறது, இது பார்க்கறது, இது மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறான். பக்கத்துல கொண்டு உங்களை ஆளை விட்டாச்சு. இந்த அம்மாவுக்கு குவாலிட்டி என்ன? பேசுறது. ஏ பேசியா, நான் சும்மா இருக்கேன், நீ பாட்டுக்கு பேசாம நீ அங்க காக்காவை பார்க்குற, குருவியை பார்க்குற, எதை பார்க்குற, அதை பார்க்குற, ஏதாவது ஒன்று பேசியா? இப்படிதான் உட்காந்துட்டேன். கொஞ்சம் ஜோவியை தான் எடுத்துட்டு போறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். திடீர்னு அவனுக்கு ஒரு எண்ணம் வரும். ஆண்டவர் சொன்னாரு, அந்த கனியை புசிக்கூடாதுன்னு சொன்னாரு. ஏன் புசிக்கூடாது? அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவர் சொல்லிட்டாரு, நான் செய்ய மாட்டேன். என் மேல உனக்கு அன்பே இல்லையா அப்படின்னு இந்த அம்மா சொல்லுவாங்க. நான் கேட்கிறேன், ஏன் புசிக்க மாட்டக்கூடாதுன்னு சொல்றாரு. இப்படிதான் வளருது கான்வர்சேஷன். இந்த அம்மா என்ன, இந்த ஐயா என்ன பண்றாரு தெரியாத, அவர் புசிக்காதுன்னு சொல்லிட்டாரு. ஏன் இப்போ என்ன ஆகுமா? புசிச்சா செத்து போயிடுவோமா? சாவுனா என்ன தெரியாது. இந்த அம்மாங்க 50,000 போகலன்னா தூக்கம் வராதே, 1,00,000 போகலன்னா தூக்கம் வராதே. இப்போ பிள்ளையும் கிடையாது. இப்போ இந்த 1,00,000 கொண்டு வந்து இவர் மேலதான் திணிக்கணும். இப்போ என்ன பண்ணுவான் இவன்? என்ன பண்ணுவான்? ஒன்றும் பண்ண முடியல. இவன் தத்தி மாதிரி இருக்கிறான்டா, இவன் யூஸ்லெஸ் ஃபெலோ. பேசினா அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறான்.